ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல பலராம அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல பலராமன் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருக்காரு. அவருடைய கோபத்தின் மூலமாக அதிகப்படியான பேரை வதம் செஞ்சுக்கிட்டே வராரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் முனிவர்கள் எல்லாரும் யாகம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த யாகத்துல இடையூறும் செய்யும் வகையில பல்வலா ராட்சசன் அப்படிங்கிற ஒருத்தன் என்ன பண்றான், அசுத்தமான பொருள்களை எடுத்து யாகத்துல போடுறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட முனிவர்கள் என்ன பண்றாங்க, நேரா பலராமன் கிட்ட போய் சொல்றாங்க. பலராமனுக்கு தான் கோபம் அதிகமா வருமே, உடனே தன்னுடைய கலப்பை எடுத்துட்டு வந்து அந்த ராட்சசனுடைய உடம்புல ஒரே போடு போட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு வந்தாராம் அந்த பகுதிக்கு. பாத்தீங்கன்னா ரத்தம் வெள்ளமா ஓடுச்சான். அந்த மாதிரி கோபம் நிறைந்தவர் பலராமர். அதே மாதிரி பலராமரும் கிருஷ்ணரும் சேர்ந்து முஷ்டிகன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை வதம் செஞ்சிருக்காங்க. இவன் கம்சனுக்கு இணையான வீரம் உள்ளவன், கம்சனுக்கு இணையானவனாக இருந்திருக்கான். இவங்க ரெண்டு பேரும் வதம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பலராமர் லட்சுமண அவதாரத்துல இருந்த பொழுது, லட்சுமணனாக இருந்த பொழுது ஒரு வானரம் லட்சுமணன் மேல மிகப்பெரிய கோபம் கொண்டு இருந்திருக்கு. அதற்கப்புறம் லட்சுமணன் வந்து மடிந்து பலராம அவதாரமாக அடுத்த அவதாரம் மறுஜென்மம் எடுக்கும் பொழுது இதை அறிஞ்சுக்கிச்சு. யாரு? அந்த வானரம். அந்த வானரம் திரேதாயுகத்துல இருந்து துவாபரம் யுகம் வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கு. யார? லட்சுமணனை வதம் பண்ணணும், வதம் பண்ணணும், வதம் பண்ணணும்னு. ஆனா பலராமர் அவதாரமாக லட்சுமணன் தான் பிறந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வானரம் நேரா பலராமனுடைய பிருந்தாவனத்துக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் தொந்தரவு பண்ணுச்சு. மரங்களெல்லாம் பிச்சு போட்டு மக்களுக்கும் மிகப்பெரிய தொந்தரவு கொடுத்ததுனால நம்ம பலராமர் சும்மா இருப்பாரா? நேரா வந்தாரு. அந்த கலப்பை எடுத்து அந்த வானரத்தை ஒரே போடா போட்டு அதையும் வதம் செய்தாரு. இந்த மாதிரி எல்லாரையும் வரம் வதம் செய்த நம்ம பலராமன் முனிவர்களையும் விட்டு வைக்கல, முனிவரையும் வதம் செஞ்சிருக்காரு. அவ்வளவு ஒரு கோபமா இருந்திருக்காரு. முனிவர்களையே வதம் செய்யும் அளவிற்கு கோபமாக இருந்திருக்காரு. யார வதம் செஞ்சாரு அப்படின்னா, வியாசர் பெருமானினுடைய சீடனாக இருந்தாரு. அவர் பேரு ரோமஹர்சன சுதா. இவர் மிகப்பெரிய உயர்ந்த பதவியில இருந்திருக்காரு. உயர்ந்த பதவியில அமர்ந்து கொண்டு தனக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா முனிவர்களையும் அவமானப்படுத்தியிருக்காரு. அவமானம் தாங்க முடியாம, இந்த அவமானத்தை தாங்க முடியாம அந்த முனிவர்கள் பலராமன் கிட்ட வந்து முறையிடுறாங்க. எப்படின்னா, இந்த மாதிரி அவரு எங்களை எல்லாத்தையும் ரொம்ப அவமானப்படுத்துறாருன்னு. இவரும் வந்து அவர் அவமானப்படுத்தினதை கண்கூடா பார்த்த உடனேயே உடனே அந்த கலப்பையை கொண்டே ஒரே போடா போட்டாரு. யாரு? அந்த முனிவரை. போட்டுட்டு என்ன சொன்னாருன்னா, முனிவராக இருந்தாலும் தேவனாக இருந்தாலும் மற்றவர்களை அவமதிப்பவர்களை நான் அழித்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி அழிச்சிருக்காரு.
ஆனா முனிவரை கொன்ன பாவத்திற்காக பல ஆண்டு காலம் அவர் பிராயச்சித்தம் தேடினாராம். அதற்கான பிராயச்சித்தத்தை தேடி இருக்காரு. ஏன்னா முனிவரை கொல்வது மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்திற்காக இவரு நிறைய பிராயச்சித்தங்கள் செஞ்சிருக்காரு. இவர் கடைசியாக ரேவதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணியிருக்காங்க. இந்த ரேவதி யாரு அப்படின்னா பல யுகங்களாக இவருக்காக காத்திருந்தாங்க. அதாவது ரேவத் அப்படிங்கிற ஒரு மன்னனுடைய மகள் தான் ரேவதி. அந்த ரேவத் மன்னன் மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் அற்புதமான சக்திகள் கொண்டவராகவும் இருந்திருக்காரு. அவருக்கு நூறு மகன்கள் இருந்திருக்காங்க. ஒரே ஒரு பெண் தான், அவங்க தான் ரேவதி. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பல ஆண்டு காலம் அஹ் இவரு பெண் தேடிக்கிட்டே இருந்திருக்காரு பிள்ளைகளுக்கு. கடைசியில பூலோகத்துல கிடைக்கல அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாரு, பிரம்மலோகத்துக்கு போயிட்டாரு. ஏன்னா நிறைய சக்தி இருக்குல்ல அவர்கிட்ட. அதனால பிரம்மலோகத்துக்கு போன உடனே பிரம்மன் தவ நிலையில இருந்திருக்காரு. சரி, தவ நிலை முடியிற வரைக்கும் காத்திருப்போம்னு காத்திருந்தாரு. பல மணி நேரம் ஆனது. கண் விழிச்சு பார்த்தாரு. பிரம்மர் என்னப்பான்னு கேட்டாரு. இந்த மாதிரி என்னுடைய பிள்ளைகளுக்கு வரன் பாக்குறதுக்காக நான் இங்க வந்தேன்னு சொன்ன உடனே பிரம்மன் சொல்றாரு, நீ வந்து பல நூறாண்டுகளுக்கு மேல ஆயிருச்சு. ஏன்னா இந்த தேவலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் அதிகப்படியான நேரங்கள் உள்ளது வித்தியாசம். நீ வந்து உட்கார்ந்து பல நூறு ஆண்டுகள் கழிந்து விட்டது. அதனால உன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வாழ்ந்து மடிஞ்சிட்டாங்க. இப்போ உன்னுடைய பிள்ளைகளுக்கு பெண் தேடி என்ன செய்ய போற, வர வரன் தேடி என்ன செய்ய போற? அதனால உன்னுடைய மகள் மட்டும் ஒரு அற்புதமான மனிதனுக்காக காத்து கொண்டே இருப்பா. அவள் பல யுகங்கள் கழித்து பலராமன் என்பவரை திருமணம் செய்வா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசி வழங்குறாரு. அதே மாதிரி ரேவதியும் பல ஆண்டு காலம் இளமையாகவே காத்திருந்து பலராமனை திருமணம் செய்கிறார். அவங்களுக்கு நிசாந்தா, உளும்பா அப்படிங்கிற இரண்டு மகன்கள் பிறக்கிறாங்க. வச்சலா அப்படிங்கிற ஒரு பெண் பிள்ளையும் இருந்தாங்களாம். அதற்கப்புறமா தான் கிருஷ்ணர் திருமணம் பண்ணியிருக்காரு. இப்படியாக பலராமன் தன்னுடைய வாழ்க்கை முறையை நடத்தி வீரமாக நான் வாழ்ந்து வந்திருக்காரு. எட்டாவது அவதாரமான நமது பலராமரனுடைய கதையை தங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.